நீங்கள் கேட்க இருக்கும் புத்தகத்தின் பெயர் ஸ்ரீமத் பாகவத புராணம். எழுதியவர் ராஜி ரகுநாதன். வழங்குபவர்கள் ஒராலிட்டி மற்றும் சுவாசம் பதிப்பகம். வாசிப்பவர் புஷ்பலதா பார்த்திபன். படித்தாலும் கேட்டாலும் புண்ணியமளிக்கும் காவியங்களில் ஒன்று ஸ்ரீமத் பாகவத புராணம். மகாவிஷ்ணுவின் அவதார நோக்கங்களையும் லீலா வினோதங்களையும் தம் பக்தர்களைக் காப்பதற்காக பகவான் செய்த அற்புதங்களையும் விவரிப்பதே ஸ்ரீமத் பாகவதம். மகாவிஷ்ணுவின் அவதாரங்கள் பத்து. ஆனால் பாகவதத்தில் இருபத்திரண்டு அவதாரங்கள் பற்றி கூறப்படுகிறது. இது போன்ற நுணுக்கமான விவரங்கள் இந்த புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளன. ஸ்ரீமத் பாகவதத்தின் சமஸ்கிருத மூலத்திலிருந்து நேரடியாக தமிழில் எழுதப்பட்டிருப்பது இப்புத்தகத்தின் சிறப்பு. கஜேந்திர மோட்சம், பிரஹல்லாத சரித்திரம், குசேலரின் கதை என பகவானின் பக்தர்களின் கதையையும் இதில் நாம் அறியலாம். பகவானை பற்றிய ஞானமே பாகவதம். பகவானோடு நமக்கு இணைபிரியாத இணைப்பை ஏற்படுத்தி மோட்சத்திற்கான பாதையை காட்டுகிறது ஸ்ரீமத் பாகவதம். தெளிந்த மனதுடன் ஸ்ரீமத் பாகவதத்தை படிப்பதன் மூலம் தீராத நோய்கள் தீரும், நம் பாவங்கள் விலகும், நாம் நினைத்த காரியம் கைகூடும். வயது வித்தியாசமின்றி அனைத்து வயதினரும் படிக்கும் வகையில் வசீகரிக்கும் மொழியில் எளிமையான நடையில் ராஜி ரகுநாதன் இப்புத்தகத்தை எழுதியுள்ளார். ஸ்ரீமத் பாகவதம் முதல் ஸ்கந்தம், அத்தியாயம் ஒன்று. பரம்பொருள் வணக்கம். பரமாத்மா பிரபஞ்சத்தை படைத்து வளர்த்து லயமாக்குகிறார். எல்லாம் அறிந்த சர்வஞ்ஞரான பரமாத்மா சுயம் பிரகாசராக தனக்குத்தானே பிரகாசிக்கிறார். பிரம்மாவுக்கு வேத விஞ்ஞானத்தை அருளிய பரம்பொருளைப் பற்றி சிறந்த சாஸ்திர அறிஞர்கள் கூட தெளிவாக கூறுவதற்கு சாமர்த்தியமற்றவர்கள். முக்குணங்களான அக்னி, நீர், பிருத்திவியோடு கூடிய இந்த பிரபஞ்சம் பரமாத்மாவின் அருளால் ஒளி வீசுகிறது. யாருடைய அருளால் மட்டுமே மாயையை தாண்ட முடியுமோ அத்தகைய பரமாத்மாவை தியானம் செய்கிறோம். பாகவத நூலின் பயன். ஸ்ரீமன் நாராயணனால் கபடமில்லாத இந்த பாகவத தர்மம் முதலில் உபதேசிக்கப்பட்டது. அழியாததும் நலன் அளிப்பதும் தூய்மையானதுமான இந்த சிறந்த தர்மத்தை அசூயை இல்லாத நன்மக்கள் மட்டுமே அறிவார்கள். இது மூன்று தாபங்களையும் அகற்றுகிறது. இதைவிட உயர்ந்தது வேறில்லை. பாகவதத்தை ஸ்ரத்தையோடு கேட்கும் ஆர்வம் கொண்டவர்கள் புண்ணியம் செய்தவர்கள். அவர்களுடைய இதயத்தில் பரமாத்மா உடனே வந்து நிலையாக அமர்ந்து கொள்கிறார்.
பாகவத நூலின் சிறப்பு. வேதம் ஒரு கற்பக மரம், அதன் பழம் Bhagavatham. அதனை ஒரு கிளி சுகமுனிவர் கடித்தது. பழம் நழுவி விழுந்தது. கேட்பதை சிந்திக்கக்கூடிய ரசிகர்களே, Bhagavatham என்னும் பழத்தின் ரசத்தை அருந்துங்கள். ரிஷிகளின் கேள்வி. நைமிசாரண்யத்தில் சௌனகர் முதலான முனிவர்கள் ஆயிரம் ஆண்டுகள் செய்யக்கூடிய சத்ரயாகம் செய்தனர். ஒரு காலை நேரத்தில் அவர்கள் சூத பௌராணிகரை வணங்கி தங்கள் மன விருப்பத்தை எடுத்துக் கூறினர். சூத மகாமுனிவரே, மனதுக்கு இனியவரே, நீண்ட ஆயுள் படைத்தவரே, குருமார்கள் மிகவும் ரகசியமான விஷயத்தையும் பிரியமான சீடர்களுக்கு உபதேசிப்பார்களல்லவா? நீங்கள் மகாபாரதம் முதலான இதிகாசங்களையும் புராணங்களையும் தர்மசாத்திரங்களையும் எங்களுக்கு உபதேசித்துள்ளீர்கள். கலியுகமானது தர்ம செயல் செய்வதில் மனிதர்களை குழப்பத்தில் ஆழ்த்துகிறது. எந்த செயலை கடைப்பிடித்தால் மனிதர்கள் உய்வடைவார்கள் என்பதை எங்களுக்கு விரைவில் கூறுங்கள் என்று விண்ணப்பித்தார்கள். வியாசர் கூறினார். சௌனகர் முதலான முனிவர்களின் கேள்வியால் மகிழ்ந்த ரோமஹர்ஷனர் என்ற முனிவரின் புதல்வரான சூதமா முனிவர் பதில் கூறத் தொடங்கினார். சூத பௌராணிகரின் பதில். பாகவத தர்மத்தை கடைப்பிடித்தால் மோட்சமடையலாம் என்று முனிவர்களின் கேள்விக்கு பதிலுரைத்த சூத பௌராணிகர் பாகவத ரிஷியான சுகயோகீந்திரரை வணங்கினார். சுகயோகீந்திரர் வியாசரின் புதல்வர் சுகயோகீந்திரர். அவர் எல்லா செயல்களையும் துறந்து பரபிரம்ம ஞானத்தோடு நடந்து சென்றபோது வியாசர் பாசம் மேலிட மகனே என்று அழைத்தார். வனத்திலிருந்த மரங்களெல்லாம் அதற்கு பதிலளித்தன. அனைத்து உயிர்களிலும் சைத்தன்யமாக உள்ள பரமாத்மாவோடு ஒன்றிணைந்த பிரம்ம ஞானியாக சுகபிரம்மம் இருந்ததால் மரங்கள் பதில் கூறின. இன்னொரு சமயம் யௌவன வயதில் இருந்த சுகபிரம்மம் திகம்பரராக ஆற்றங்கரையில் நடந்து சென்றபோது ஆற்றில் நீராடிக் கொண்டிருந்த அப்சரஸ் பெண்கள் வெட்கமடையவில்லை. ஆனால் வியாசர் சென்றபோது வெட்கத்தால் ஆடைகளை எடுத்து அணிந்து கொண்டனர். ஏன் இப்படி என்று வியாசர் கேட்டபோது, வயதாகியும் உங்கள் மனதில் ஆண் பெண் என்ற வேறுபாடு உள்ளது. உமது புதல்வர் சுகயோகி ஒருமித்த மனதோடு ஞானத்தில் திளைப்பவர். அவருக்கு ஆண் பெண் என்ற வேறுபாடு கிடையாது என்று பதிலளித்தனர். வியாச பகவான் மங்களங்களை அளிக்கக்கூடியதும் விஸ்தாரமானதுமான ஸ்ரீமத் Bhagavatham என்ற இந்த புராணத்தை உலக நன்மைக்காக செய்தார்.
வேதங்கள், இதிகாசங்கள் இவற்றிலிருந்து கடைந்தெடுத்த சாரமான பாகவதத்தை ஆத்ம ஞானிகளில் சிறந்தவரான சுகயோகிக்கு வியாச மகரிஷி கற்பித்தார். புராதனமான ரகசிய சாஸ்திரம் Bhagavatham. இது பிரம்ம வித்யையை குறிப்பிடுகிறது. பரமாத்மாவிடமிருந்து வேறல்லாதவரான சுகமுனிவர் கருணையால் கங்கை கரையில் மகரிஷிகளால் சூழப்பட்டிருந்த பரீட்சித் என்ற அரசனுக்காக இதனை கூறினார். அத்தகைய வியாசரின் புதல்வரை சரணடைகிறேன் என்று கூறி சூதமுனிவர் தொடங்குகிறார். சூத பௌராணிகர் பாகவதத்தை தொடங்கினார். ஸ்ரீமன் நாராயணனையும் மனித அவதாரமான ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவையும் சரஸ்வதி தேவியையும் வியாச பகவானையும் வணங்கிய பிறகு வெற்றியை கொடுக்கும் பாகவதத்தை சொல்ல தொடங்குகிறேன். சுய அனுபவமான பிரம்ம அனுபவம் பாகவதத்தில் உரைக்கப்படுகிறது. வேதங்கள் அனைத்தின் சாரமும் அதுவே. ஒன்றேயான பிரம்ம ஞானம் இதில் கூறப்படுகிறது. இது வித்யா தீபம். இதன் மூலம் அஞ்ஞான இருளிலிருந்து நீங்கிவிடலாம். வாசுதேவனிடத்தில் செலுத்தப்படும் பக்தியால் இதயத்தில் மகிழ்ச்சி ஏற்படுகிறது. எந்த செயல் பகவானிடம் பக்தியை ஏற்படுத்துமோ அதுவே உயர்ந்த செயல். அதுவே பாகவத தர்மம். ஸ்வதர்மத்தை செய்வதால் பக்தியில் தடைகள் நீங்கும். சாஸ்திரம் கூறிய தர்மத்தை கடைப்பிடித்து வந்தால் அது சிறிது சிறிதாக பகவானிடத்தில் சலனமற்ற பக்தியை அருளுகிறது. பக்தி யோகமானது. வைராக்கியத்தையும் தர்க்கங்களுக்கும் அப்பாற்பட்ட ஞானத்தையும் அளிக்கிறது. அந்த ஞானத்தால் மோட்சம் கிட்டுகிறது. அப்படிப்பட்ட கருத்துக்களை தெரிவிப்பதே பாகவத நூல். எத்தகைய செயல்களை கடைப்பிடித்தாலும் அவை பரமாத்மாவிடம் அன்பை ஏற்படுத்தாது போது அவை வெறும் உடல் சிரமமும் பயனற்ற செயல்களுமே. செயல்களின் பிரயோஜனம் இறைபக்தியே. சாஸ்திர சம்பந்தமான செயல்களை பகவானின் கட்டளையாக ஏற்று கடைப்பிடித்தால் சித்தம் நிர்மலமாகி பகவானிடம் அன்பு ஏற்படும். Bhagavatham மோட்சத்திற்கு பயன்படும் நூல் மட்டுமல்ல, வாழ்க்கை முறை எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் கூறுகிறது. தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம் என்ற நான்கும் புருஷார்த்தங்கள். தர்ம செயல்கள் மோட்ச சாதனைக்கு பயன்பட வேண்டும். அர்த்தம் அதாவது பொருள், செல்வம் போன்றவை தர்ம செயல்களுக்கு பயன்பட வேண்டும். செல்வத்தின் பயன் காமமல்ல. தர்மத்தோடு செல்வத்தை சம்பாதித்து தர்மத்திற்காக அதனை செலவிட வேண்டும். காமத்தின் பிரயோஜனம் புலன்களை திருப்தி செய்வதல்ல. காமம் அதாவது விருப்பங்கள் வாழ்க்கை பயணத்திற்காக பயன்பட வேண்டும். வாழ்க்கை பயணம் பரபிரம்ம தத்துவத்தை சிந்தனை செய்து அறிந்து உய்வடைவதற்கு பயன்பட வேண்டும்.
பரபிரம்மத்திற்கு பிரம்மம், பரமாத்மா, பகவான் என்று மூன்று பெயர்கள் உண்டு என்று உபனிஷத்துக்கள் குறிப்பிடுகின்றன. பகவானான வாசுதேவரிடத்தில் பக்தி யோகம் ஏற்படுவதே தர்ம செயல்களுக்கான பயன். அனைத்துயிர்களிலும் வசித்து சைத்தன்யமாக பிரகாசிப்பவர் வாசுதேவர். ஸ்ரத்தையுள்ளவர்கள் பகவானான வாசுதேவரை பற்றி கேட்டு மனனம் செய்து அவர் மீதே புத்தியை நிறுத்தி உய்வடைவர். பகவானிடம் பக்தி. புண்ணிய தீர்த்தங்களை தரிசிப்பது, நன்மக்களுக்கு சிசுருஷை செய்வது, சத்சங்கத்தில் இருப்பது, ஸ்ரத்தையோடு பகவானின் கதையை கேட்பது போன்றவற்றால் சித்தம் தூய்மையடையும். மனதில் உள்ள அழுக்குகள் நீங்கும். பகவான் மீது பக்தி வளரும். பரமாத்மாவின் ஞானம் முழுமையாக கிடைத்து முக்தி பெறுவர். வாசுதேவனே தவத்தின் பலன். சகல வேதங்களின் சாரம் வாசுதேவன். யஞ்ஞ செயல்கள், தர்ம செயல்கள், யோகம், கர்மாக்கள் அனைத்தின் பயனும் வாசுதேவனை அடைவதே. அதை மீறிய கதி இல்லை. அதைத் தவிர வேறு தவம் இல்லை. ஒன்றேயான பரம்பொருள் லீலாவதாரங்கள் எடுத்து உலகமனைத்தையும் பாதுகாக்கிறார் என்று சூத பௌராணிகர் சௌனகாதி முனிவர்களிடம் எடுத்துரைத்தார். பகவானின் விராட் சொரூபம். பரந்தாமத்தில் பள்ளி கொண்டு யோக நித்திரையில் இருக்கும் வாசுதேவனின் நாபிக்கமலத்திலிருந்து பிரம்மா உண்டானார். பகவான் தன் சங்கல்பத்தால் எல்லையற்ற பாதங்கள், புஜங்கள், தலைகள் போன்றவற்றோடு விராட் சொரூபனாக வெளிப்பட்டார். விஸ்வத்தில் சகல உயிர்களின் உடலிலும் பகவானே இருப்பதால் அவர் விராட் சொரூபமாக அறியப்படுகிறார். இது அனைத்து அவதாரங்களுக்கும் நிதி, குறைவில்லாத விதை வடிவம். எல்லா அவதாரங்களும் இந்த விராட் புருஷ சொரூபத்திலிருந்து வருகின்றன. மகாவிஷ்ணுவின் இருபத்தி இரண்டு அவதாரங்கள். மகாவிஷ்ணுவின் முதல் அவதாரம் கௌமார சர்க்கம், அதாவது பிரம்மாவின் மானச புத்திரர்களான சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர் ஆகியோர். இரண்டாவது யஞ்ஞவராக சொரூபம். மூன்றாவது நாரதர். நான்காவது நரநாராயணர் எனப்படும் ரிஷிகள். ஐந்தாவது சாங்கிய யோகத்தை போதித்த கபிலாச்சாரியார். ஆறாவது பிரஹல்லாதன், அலர்கன் ஆகியோருக்கு தத்துவ சாஸ்திரத்தை உபதேசித்த தத்தாத்ரேயர். ஏழாவது ருசி பிரஜாபதிக்கும் ஆகூதிக்கும் பிறந்த சுயஞ்ஞர். எட்டாவது நாபி என்ற மகாராஜாவுக்கும் மேரு தேவிக்கும் தோன்றிய ரிஷபர். ஒன்பது பிருது சக்கரவர்த்தி. பத்து மத்ஸ்ய அவதாரம் பதினொன்று, கூர்ம அவதாரம் பன்னிரண்டு, தன்வந்திரி பதிமூன்று, மோகினி அவதாரம் பதினான்கு, நரசிம்ம அவதாரம் பதினைந்து, வாமனர் பதினாறு, பரசுராமர் பதினேழு, வியாசர் பதினெட்டு, ராமர் பத்தொன்பது, பலராமர் இருபது, கிருஷ்ணர் இருபத்தி ஒன்று, பௌத்தர். ஆசிரியர் குறிப்பு: இவர் கௌதம புத்தர் அல்ல. அசுரர்களை மயக்குவதற்காக மகாவிஷ்ணு எடுத்த அம்சாவதாரம். இருபத்தி இரண்டு, கல்கி அவதாரம். கலியுக முடிவில் அரசர் யாவரும் கொள்ளைக்காரர்களாக ஆகிய அளவில் விஷ்ணுயசஸ் என்பவருக்கு மகனாகத் தோன்றுவார். அம்சாவதாரம், கலாவதாரம் என்று இன்னும் நிறைய அவதாரங்கள் உள்ளன. ஏகம் அநேகமானது. வற்றாத பெரிய ஏரியில் உள்ள நல்ல தண்ணீர் ஆயிரக்கணக்கான கிளை வாய்க்கால்களாக பாய்ந்து பல்வேறு வயல்களை விளைய செய்வது போல விஷ்ணுவின் அவதாரங்கள் கணக்கில் அடங்காதவை. கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம். எத்தனை அவதாரங்கள் இருந்தாலும் கிருஷ்ணாவதாரம் மட்டும் பரமாத்மாவே இறங்கி வந்து லீலை நடத்திய முழுமையான அவதாரம். பலன்: யாரொருவர் காலையும் மாலையும் தூய்மையாய் பகவானின் இந்த அவதாரங்களைப் பற்றி பக்தியோடு சிந்தனை செய்கிறாரோ அவர் துன்பங்களிலிருந்து விடுபடுகிறார். வேத சொரூபம். Bhagavatham வேத சொரூபம். இது உத்தம ஸ்லோகனின் வரலாறு. யாரை போற்றினால் மேன்மை அடைவோமோ அவரே உத்தம ஸ்லோகர், புண்ணிய ஸ்லோகர். புகழ்வதற்கு அவரைவிட உயர்ந்தவர் யாரும் இல்லை. அவருடைய சரித்திரமே Bhagavatham. விஸ்தாரமான இந்த பாகவதத்தை வியாசமுனிவர் உலக நலனுக்காக படைத்தார். அதனை ஆத்ம ஞானிகளில் சிறந்தவரான சுகபிரம்மத்திற்கு கற்பித்தார். உடலை துறப்பதற்காக கங்கை கரையில் மகரிஷிகளால் சூழப்பட்டிருந்த பரீட்சித்துக்கு சுகயோகி பாகவதத்தை உபதேசிக்கிறார். கலியுகத்தில் Bhagavatham என்ற சூரியன் உதித்தது. அந்த சபையில் சூத பௌராணிகரான நானும் இருந்தேன். சுகபிரம்மத்திடமிருந்து கேட்டறிந்த பாகவதத்தை உங்களுக்கு சொல்கிறேன் என்று நைமிசாரண்யத்தில் சௌனகர் முதலான முனிவர்களிடம் சூதமா முனிவர் கூறினார். இதுவரை நீங்கள் கேட்டது ஸ்ரீமத் பாகவத புராணம். எழுதியவர் ராஜி ரகுநாதன். வழங்குபவர்கள் ஒராலிட்டி மற்றும் சுவாசம் பதிப்பகம். வாசித்தவர் புஷ்பலதா பார்த்திபன்.
அனைவருக்கும் வணக்கம். அராலிட்டி மற்றும் சுவாசம் பதிப்பகம் பெருமையுடன் வழங்கும் இந்த ஒலி புத்தகம் கிடைக்கப்பெறும் இடங்களில் சிலவற்றை இங்கே தருகிறோம். Aurality mobile app, A U R A L I T Y app, Google Play Store, Apple App Store, Storytel, Spotify, Audible மற்றும் TuneIn, Overdrive, Hoopla, Libro dot F M, AnyPlay, Audio Books Now, Audio Books போன்ற இடங்களிலிருந்தும் நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். தங்களின் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.